அவர் ஒரு காமெடியனாக பார்த்து இது பண்ணவங்க கதாநாயகனாக இருக்கும்போது அவருடைய காமெடி வந்து எடுபடலை. கதாநாயகனாக இருந்துட்டு காமெடி பண்ணால் அது எடுபட மாட்டேங்குது. அது ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் வந்தது. அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். சிவகார்த்திகேயன் கூட ஒரு காமெடி ஹீரோவாக பண்ணுறாரு, அதுக்கப்புறம் ஹீரோவும் காமெடியாக பண்ணுறாரு. இதை பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சவங்க தான் முடியும். இதே வழியில் சந்தானம் ஃபாலோ பண்ணலான்னு நினச்சிட்டு உள்ளார வந்துட்டு அவருக்கான ஆக்ஷன் அது இதுன்னு தனக்கான ஒரு காமெடி ட்ராக் ஹீரோவாக பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் தப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஆக்ஷன் சென்டிமெண்ட்டு ஒரு 18 வயசு பொண்ணை லவ் பண்ணிவிட்டு இவங்க தேங்காய் வாங்கி ஓடுறா பார்த்துக்கலாம். தேங்காயை வாங்கி உடைக்கும் போது மரத்துலேருந்து ஒரு உருவம் ஜம்ப் பண்ணி அந்த தேங்காயை பிடுங்கி ஆன்னு கடிக்கும். பார்த்தா டேய் வந்துட்டான்டா அனுமார் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய், ஏப்பா என்ன பண்ணுற அப்படின்னா, சும்மா கோயிலில் தான் இருக்கேன். சரி என்ன சாப்பிட்ற? தேங்காய் தான் சாப்பிடுவேன். சாப்பாடு தேங்காய் தான். அப்போ எங்கள் படத்தில் நாடகத்தில் நடிக்கிறியா, அனுமாரா நடிக்கிறியா? கண்டிப்பாக நடிக்கிறேன், எனக்கு நடிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு. சரி வா, எங்கள் வேனில் ஏறு, கம்பெனிக்கு போய் அனுமார் வேஷம் போட்டு நாளைக்கு கூத்துக்கு போகலாம் வா அப்படின்னோடனே நான் வரையான்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். டேய் இவன் அனுமானா இல்லைடா, அனுமாதாண்டா வாழ்கிறான் அப்படின்னு சொன்னார். யார்? ராதாரவி. அவன் தான் யோகி பாபு. யோகி பாபுவை அவ்வளோ பெரிய கேரக்டரில் மொத மொத திருநெல்வேலியில் tamil சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினது வள்ளிவிலாஸ் நாடக சபாவில் நான் தான். அவர் எத்தனையோ படங்களை சொல்கிறாரு, என்னைக்காவது என் படங்களை சொல்வார்னு நினைக்கிறேன். என்னுடைய அருமை நண்பன் ராதாரவி சொல்கிறாரு, டேய் நீ அன்னைக்கு யோகி பாபு கூப்பிட்டு வந்தியடா, அவன் டாப்பு போயிட்டான்டா. எஸ் எஸ் சந்திரன் மேடையில் அல்லி அர்ஜுனா நாடகத்தில் நான் எப்போதும் ஒரே கட்சியில் இருக்கிறேன்னு உதயசூரியனை காமிக்கிறாரு. நான் ஏடிஎம்கேல இருக்கேன், நான் அம்மாவோட நெருக்கமாக இருக்கேன், நீங்கள் அதை கட் பண்ணால் தான் நான் மறுபடியும் திரும்பி நான் வந்து உங்களோட நான் பேசுவேன் அப்படின்னாரு.
ம் ம்
நான் சொன்னேன் அது கட் பண்ண முடியாது. எதுக்கும் எஸ் எஸ் சந்திரன்ட்ட பேசினேன். ஆ மோகன், எஸ் எஸ் சந்திரனோட நிறைய படம் பண்ணியிருக்கேனா மோகன், அது ரொம்ப ஹைலைட், அதை நீ கட் பண்ணாத அப்படின்னாரு. ஸோ நான் ஒன்றும் பார்க்கல, ராமராஜனை சமாதானப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமராஜன் மனசில் அது ஒரு இன்றைக்கி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய எனக்கும் அவருக்கும் ஒரு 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துட்டு தான் இருந்தது. அதனால தான் உடனடியாக அடுத்த படம் எனக்கு அவர் தரல. கரகாட்டக்காரன் வந்து அவருக்கு கிடைச்சது ஒரு பெரிய பிரேக்குக்கு நான் ஒரு காரணம். நீங்கள் இதுக்கான விளக்கம் வேணும்னா செந்தில போய் கேளுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் பார்த்தீங்கன்னா ஒரு 1960s 70s 80s இந்த மாதிரி காலகட்டத்தில் ஹீரோனா ஹீரோ, காமெடியனா காமெடியன் அப்படின்னு ஒரு செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருந்து மக்கள் அடையாளம் கண்டு அவங்கள ரொம்ப கொண்டாடினாங்க.
ம் ம்
இப்போ வந்து ஹீரோவில் சூப்பர் ஸ்டார்னா எம்ஜிஆர், அதுக்கப்புறம் அவருக்கு சிவாஜி கணேசன் அப்படின்னு இருந்தாங்க. இப்போ காமெடியனில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா நாகேஷ், சந்திரபாபு, இப்படி நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா காமெடியன் ஃபுல்லாமே நடிகனாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க சார். நீங்கள் எடுத்துக்காட்டுற பார்த்தீங்கன்னா வடிவேலு இந்த மாதிரி ட்ரை பண்ணார், அதுக்கப்புறம் செட் ஆகலன்னு சொல்லி விட்டுட்டாரு. இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா யோகி பாபு கூட நயன்தாரா கூட ஒரு படத்தில் பண்ணியிருப்பார். இப்போ இன்னும் அவர் நாலஞ்சு படத்தில் ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காரு. மண்டேலா இந்த படத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவரை தொடர்ந்து சந்தானமும் ஹீரோவாக பண்ணார். காமெடினா முழு நேர காமெடினா இருந்துட்டு ஹீரோவாக பண்ணார். இப்போ சூரி, அதுக்கடுத்து RJ Balaji, இவங்கெல்லாம் காமெடியன் ட்ராக்கை விட்டுட்டு நடிகனா தேர்ந்தெடுக்க என்ன சார் காரணம்? ஏன்னா இவங்க வந்து காமெடி ட்ராக்ல பெரிய அளவில் ஜொலிச்ச மாதிரி தெரியல, அதனால அந்த பாதை மாறுதா
சார்? பியூ சின்னப்பா தியாகராஜ பாகவதர் காலத்தில் வந்து கலைவாணர் என்எஸ்கே அவர்களை வச்சு தனியாக காமெடி ட்ராக் பண்ணுவாங்க சார்.
ம்
அந்த காமெடி ட்ராக் வந்து கம்ப்ளீட்டாக காம்பினேஷனில் இருக்காது, தனியாக ட்ராக் பண்ணி கலைவாணர் உடைய நகைச்சுவை பகுதி சிறப்பாக வழங்கப்படுகிறதுன்னு தனி டைட்டில் போட்டு கூட போட காலங்கள் இருந்தது.
ம் ம்
அதுக்கப்புறம் கலைவாணர் வந்து நகைச்சுவை பகுதிக்காக வேண்டி அவர் ஈவன் மதுரை வீரன் வரைக்கும் எம்ஜிஆரோட நடிக்கின்ற வரைக்கும் கூட அந்த கலைவாணர் டி.ஏ.
ம்
மதுரம் அவர்கள் காமெடி மட்டும் அப்படியே ட்ராக்காகவே இருந்தது. அவர் ஒரு மிகப்பெரிய காமெடி நடிகனாகவே வந்தார். அவர் கதாநாயகனாக நடிக்கலை.
ம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெண்டுகள் மாறி அதுக்கப்புறம் புதிய புதிய நடிகர்கள் வந்தாங்க. அந்த காலங்கள் சிவாஜி காலங்கள் முடிஞ்சோடனே சிவாஜி காலங்களை பொறுத்த வரைக்கும் பாலையா, எம்ஆர் ராதா எல்லாருமே அவங்க நகைச்சுவை கலந்த ஒரு பாத்திரங்கள், அதாவது குணாதிசயங்கள் உள்ள பாத்திரங்களோடு அவங்க பண்ணாங்க. பாலையா, எம்ஆர் ராதா கூட காமெடியெல்லாம் பண்ணாங்க சார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாகேஷ் இதில் ஒரு புது ட்ரெண்ட் செட்டர். அவர் வந்து ஆரம்ப காலத்தில் அப்படியே ஒரு சின்ன சின்ன வேஷங்கள் வந்தார். அப்போது ஒரு பெரிய ட்ரெண்ட் செட் என்ன பண்ணிச்சுன்னா பணத்தோட்டம்ங்கிற ஒரு படம். பணத்தோட்டத்தில் அவரும் காமெடி வசனங்கள் எழுதினார்ல ஏ வீரப்பன் என்னுடைய குருநாதர், அவரும் சேர்ந்து பண்ணுவாங்க. பணத்தோட்டத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய மிகப்பெரிய காம்பினேஷனில் பண்ணாங்க.
ம்
அதில் ஒரு பெரிய சாய்வு தூண் இருக்கும். அந்த பெரிய சாய்வு தூணில் இவங்க ரெண்டு பேரும் மேலே ஏறி நிற்பாங்க. இந்த பக்கம் எம்ஜிஆர், இவங்க மேலே காமெடி பண்ணும்போது எம்ஜிஆரே விழுந்து விழுந்து சிரித்து ரொம்ப சங்கர் ரொம்ப பயங்கரமாக அங்கே ஒரு காமெடி பெருசாகிடுச்சு.
ம் ம்
அப்புறம் வந்து ஏன்னா அதில் ஒரு நல்ல சீனு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து என்கொயரி பண்ணுவாங்க.
ம்
இவர் போவார். போனோடனே கேட்பார், எம்ஜிஆர் அவர்கள் கேட்பாங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்பார். நாங்கள் அனாதைகள்.
ம்
உங்கள் தாய் தந்தை பாவம் அவர்களும் அனாதைகள் அப்படிம்பார்.
ஆ ம்
இப்படி அது அந்த ஸ்பாட்லேயே வந்து எம்ஜிஆர் சிரிச்சிருவார்.
ம்
உடனே சங்கரை கூப்பிட்டாரு, இனிமேல் இல்லை என்னுடைய காம்பினேஷனில் அந்த நாகேஷையும் வீரப்பனையும் போடாதப்பா, தனியாக ட்ராக் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். ம்.
ஸோ அப்படி நாகேஷ் தனியாக ட்ராக். படகோட்டிலையும் கூட அப்படி தான். 1 2 வந்து எம்ஜிஆர் அவர்களோட காம்பினேஷன் பண்ணும்போது, ஏம்பா மறுபடியும் மறுபடியும் என்னை போட்டு அவரோட காம்பினேஷன் பண்ணுற நாகேஷ் மனோரமா காமெடி ட்ராக்கை தனியாக எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு படகோட்டிலையும் சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா நடிகர்கள் வந்து காம்பினேஷன்லேயே விழுந்து விழுந்து சிரிக்க, நாங்கள்லாம் வந்து பணிபுரிகிற காலத்திலலாம் அதுமாரி நிறைய நடந்திருக்கு, அதை பின்னாடி சொல்கிறேன்.
ம்.
இப்போது வந்து நாகேஷ் ஒரு ட்ரெண்ட் செட்டர் வந்தார். அவர் நிறைய படங்கள் அது மாதிரி காமெடியாக நடித்தார், கதாநாயகனாகவும் நடித்தார் சர்வசுந்தரம்.
ம்.
ஏன்னா பாலச்சந்தர் மேடையில் வந்து பிரமாதமான நாடகம் போட்டு அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணி அதில் அவர் கதை நாயகன் தான், கதாநாயகன் இல்லை. ஒரு சர்வர் மிகப்பெரிய ஒரு பணக்கார பொண்ணு ஆசைப்படுவார்.
ம்.
அந்த பணக்கார பொண்ணு வேற ஒரு காதலனை வச்சுருப்பாங்க.
ம்.
ஸோ தன்னுடைய காதலை வந்து பலி, ஏன்னா தனக்கு அழகு இல்லை, தனக்கு அந்தஸ்து இல்லை, ஆனால் நம்ம காதலிக்கிற தவறு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனம் திருந்துற மாதிரி அவன் யாருக்காக அழுதான்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெயகாந்தன் நாவல், அதுலேயும் ஒரு கதாநாயகன் நடித்தார். கதைக்கேற்ற நாயகனாக தான் நடித்தார். மதராஸ் டு பாண்டிச்சேரி, அதில் ஃபுல்லாக கண்டக்டராக நடிப்பார் அவர்.
ம்.
அப்புறம் அவரோட கூட நல்ல காமெடியன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக நடிப்பாங்க. அதில் வந்து ரவிச்சந்திரன் கதாநாயகனாக இருந்தாலும் படம் முழுக்க முழுக்க நாகேஷை சுற்றி தான் போகும் மதராஸ் டு பாண்டிச்சேரி. அந்த மதராஸ் டு பாண்டிச்சேரியில் தான் வந்து ஹிந்தியில் எடுக்கும்போது ராமநாதன் வந்து ரவிச்சந்திரன் கேரக்டரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமிதாப் பச்சனை அறிமுகப்படுத்தினார். ஸோ நம் ஏ வீரப்பன் தான் அதுக்கு வந்து கதை வசனம், டைரக்ஷன் வந்து ராமநாதன்.
ம்.
அதுதான் பெரிய சூப்பர் ஹிட் ஆகி ஹிந்தியில் போய் பெரிய டைரக்ட் பண்ணி அமிதாப் பச்சனை வச்சு டைரக்ட் பண்ண ஆரம்பித்தார். அது வேறு கதை. அதுக்கப்புறம் ருத்ரதாண்டம். ருத்ரதாண்டம் முழுக்க முழுக்க நாகேஷை பேஸ் பண்ண கதை. அதில் நல்ல காமெடியெலாம் நல்ல தத்துவங்கள்லாம் வரும். ஒரு மசாலாவுடைய வச்சு ஒரு சிறப்பான காமெடி. அந்த காமெடியை வந்து கம்ப்ளீட்டாக நாகேஷ் பேசுகிற தேட்டரில் கிளாப்ஸ் எல்லாம் வரும். வந்து மாநிலங்களுக்கு அவங்கவுங்க மாநிலங்களை பிரித்து தனியாக கொடுத்துட்டா என்ன, அவங்கவுங்க ஆண்டுக்கிட்ட போட்டால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து நாகேஷுக்கு வந்து நம்ம இவர் சொல்லுவார், VK. Ramasamy Sivan சொல்லுவார், ஏண்டா இந்த மசால் வடையோட கடலைப்பருப்பு வந்து மகாராஷ்டிரா, இரும்பு ரூர்கேலா,
ம்.
கடல் என்ன பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற கடுகு வந்து பஞ்சாப்பு, இதுமாரி அதில் ஒரு சட்டி இருக்கிற சட்டி இருக்குல்ல அது பக்கம் இந்த பக்கம் தென்காசி, இதுமாரி இவ்வளோ ஒரு மசால் வடைக்கே இவ்வளோ பெரிய நாடுகள் சேர வேண்டியிருக்கா, இவ்வளோ பெரிய மாநிலங்கள் சேர வேண்டியிருக்கா, நாட்டை பிரித்து கொடுத்துட்டா எப்படிடா இருக்கும் அப்படிம்பாங்க. அதுமாரி ஒருத்தன் வந்து கோயிலில் வந்து அழுவான், நான் பிஏ பாஸ் பண்ணலையே, ஐயையோ சிவனே நான் பிஏ பாஸ் பண்ணலையே, என்னை ஏன் இப்படி ஃபெயிலியர் ஆக்கிட்டேன், ஏன் ஃபெயிலியர் ஆக்கிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம சிவன்கிட்ட உட்காந்து அழுவான். அவன் போன பிறகு என்ன சிவனே இப்படி பண்ணிட்டேன், இவன் வந்து இவ்வளோ தூரம் வந்து உன்னை அழுகுறான், நான் பாஸ் பண்ண வைக்கக்கூடாத, இவனை யார் பிஏ புத்தகத்தை படிக்காமல் தேவாரம் திருவாசகத்தை படிக்க சொன்னான். முதல்ல பிஏ படிக்க வேண்டிய புத்தகத்தை, எக்ஸாம் பண்ண புத்தகத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் தேவாரம் தேவாரம் பண்ணியே படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னை பாஸ் படிக்க சொன்னால் நான் எப்படி பாஸ் பண்ணுவேன்? அது ஒருத்தன் வந்து கேட்குறான், எனக்கு வந்து நோட்டு கொடு, நோட்டு கொடு, எனக்கு வந்து 10 ரூபா நோட்டு கொடு, 500 ரூபா நோட்டு கொடு, 20 ரூபா நோட்டு கொடு அப்படின்னு கேட்குறான். ஏன்னா எல்லாமே கவர்மெண்ட் ரிசர்வ் பேங்க்கு, நானும் அச்சடிக்கிறேன், அது வந்து கவர்மெண்ட் அச்சடிக்குது, அதில் கவர்னர் கையெழுத்து இருக்குது, நான் எப்படி மேலேருந்து அதை உற்பத்தி பண்ண முடியும்? அது புரியாமல் என்கிட்ட வந்து நோட்டு கொடு பணம் கொடுன்னு கேட்குறானே. இது மாதிரி தத்துவார்த்தான விஷயங்கள் ருத்ரதாண்டவத்தில் ஒரு கதாநாயகனாகவே நடித்தார். முழுக்க முழுக்க சிறப்பாக வந்துச்சு. இந்த மாதிரி வரிசையில் வந்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் நாகேஷ் வந்து பல கதாநாயகர்களோட சேர்ந்து கதாநாயகனாக கேரக்டர் ரோல் நடித்தார். உங்களுக்கு தெரியும், திருவிளையாடலில் அப்படி நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு ஈக்குவலாக அவர் பீட் பண்ணுற அளவுக்கு அவரோட காம்படிஷன் நல்லா பிரமாதம் நடிச்சிருப்பார். அந்த வந்து அந்த அரசவை சீனு இப்படி அவர் ட்ரெண்டில் அப்படியே போயிட்டு அவர் மிகப்பெரிய அப்டேட்டாக லேட்டஸ்ட்டாக வந்து கமல் சாரோட காம்பினேஷன் வரைக்கும் அவர் சிறப்பாக பண்ணிவிட்டு அவர் போயிட்டார். இது ஒரு ட்ரெண்டில் இருந்தது. ஹீரோவுக்கு சப்போர்ட்டாகவும் ஒவ்வொரு காமெடியன்ஸ் வந்து வந்து பண்ணாங்க. இடையில சுருளிராஜன் வந்தார். நாகேஷ் மாதிரியே ஒரு தனி ட்ரெண்டு பண்ணார். அவரும் வந்து ஒரு மிகப்பெரிய காமெடியராக அதுக்கும் வீரப்பன் எழுதினார். சந்திரபாபு வந்து ஒரு பெக்குலியர் கேரக்டர். ஏன்னா அவர் வந்து பாடகராகவும் நடிகராகவும் காமெடியனாகவும் ஃபுல்லாக அவர் ஒரு மெசேஜ் காமெடியனாக வந்தார். அவர் வந்து ஒன்றுமே புரியலே உலகத்திலே அப்படின்னு ஒரு பாட்டு பாடி தன்னுடைய மெசேஜ் அது மூலயமா சொல்லி அது ஒரு பெரிய ட்ரெண்டாகி அப்புறம் மாடி வீட்டு ஏழைன்னு அவரே கதாநாயகன் எடுத்தார். அவர் அந்த என்னமோ தெரில, இந்த மாடி வீட்டு ஏழைன்னு எடுத்ததுனால என்னமோ தெரில, அவருடைய மாடி வீட்டையும் இழந்து ஏழையாகவும் இழந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் மறைந்து விட்டார். நம்ம அதை வந்து அவங்களமாக சொல்லக்கூடாது. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு மார்க்கை பண்ணிட்டு தான் போனார். இப்போது காமெடியாக இப்படி வந்துட்டு இருந்தவங்கள அடுத்த ட்ரெண்ட் வந்து கவுண்டமணி. கவுண்டமணி வந்து காமெடி ட்ராக்கு, கவுண்டமணிய காமெடி இல்லாத வீடுகளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு காமெடியில் வந்து பெரிய பஞ்ச் பண்ணிட்டு போனார். நானும் வந்து கவுண்டமணி செந்தில் காமெடி ட்ராக் வந்து நகைச்சுவை எழுத்தாளர் ஏ வீரப்பனோட உதவியாளராக இருந்திருக்கேன். மதர்லாண்ட் பிக்சர்ஸு, அதில் வந்து உதயகீதம்னு ஒரு படம், K Rangaraj direction, Dinesh cameraman. தேங்காயில் பாம்புன்னு ஒரு மேட்டரை போட்டு விட்டோம். அதை போய் நாங்கள் வந்து மயிலாப்பூரில் போய் எடுத்தோம். மயிலாப்பூர் அங்கே இதில் குளத்தங்கரையில் அந்த அந்த அக்ரஹாரம்லாம் இருக்கிற இடத்துல போய் எடுத்தோம். அங்கே போய் ஒரு வண்டியில் டாப் ஆங்கிளில் கேமரா வச்சுக்கிட்டு தேங்காயில் பாம், யாரும் தேங்காய் வாங்காதீங்க வாங்காதீங்கன்னு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி, போலீஸ் வேனில் அனௌன்ஸ் பண்ணி தேங்காயில் பாம்னு அங்கே ஒரு பெரிய கிரியேட் பண்ணோம். மக்கள் உண்மையிலே மலரி அடிச்சுட்டு உண்மையிலே போனாங்க. அந்த அளவுக்கு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணி ஒருத்தன் தேங்காயை கோயிலில் போய் வாசலில் உடைக்க போவான், அப்படியே கையை பிடிச்சி நிறுத்திடுவான். ஏன் உடைக்காதீங்க தேங்காயில் பாம்பு அப்படின்னு. இப்படியெல்லாம் ஒரு பெரிய காமெடி ட்ராக் பண்ணி அதில் வந்து பெரிய செட் பண்ணி ஒரு ஒரு பெரிய வெற்றிகரமான ஒரு காமெடியனாக அவர் உருவாகி, கவுண்டமணி செந்தில் காமெடி ட்ராக் இல்லைன்னா படம் ஓடாதுங்கிற ஒரு நிலமையில வியாபார ரீதியாக அவங்க ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டர் பண்ணிக்கிட்டார் கவுண்டரு. அதுக்கு வந்து நிறைய படங்களுக்கு நானும் வந்து அவருக்கு வீரப்பனோட உதவியாளராக வசனமாக எழுதியிருக்கேன். அப்படி வெற்றி படிகள் ஏறும்போது நாங்களும் கூட இருந்திருக்கோங்கிறது ஒரு பெரிய மகத்தான ஒரு சரித்திர சம்பவம். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய புகழை பார்த்து அவர் ஹீரோவாக புக் பண்ணாங்க. நல்ல தேவர் ஃபிலிம்ஸில் ஒரு படம், அவருக்கு தகுந்த மாதிரி அப்பா வேஷத்தோட ஒரு ஹீரோ, அதெல்லாம் நல்லா பண்ணது தான். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஒரு ஃப்ளைட்டை வந்து கடத்திட்டு போகும்போது அவர் பைலட்டாக மாறி பைத்தியம் பிடிச்ச மாதிரி 2-3 படங்கள் பண்ணது. அதெல்லாம் நானும் தான் ஒர்க் பண்ணேன். அவர் கதாநாயகனாக போகும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து அவரை ஒரு காமெடியனாக பார்த்து இது பண்ணவங்க கதாநாயகனாக இருக்கும்போது அவருடைய காமெடி வந்து எடுபடலை. என்ன தான் கதாநாயகன் இருந்து காமெடி எடுபட்டாலும் அது வந்து கதாநாயகனாக இருந்துட்டு காமெடி பண்ணால் அது எடுபட மாட்டேங்குது. அது ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் வந்தது. அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அவர் வந்து ஹீரோவாக இருந்துக்கிட்டு கம்ப்ளீட்டாக ஒரு காமெடியிலேயே அவருடைய பாட்டு பஞ்சு அடிப்பார், தேட்டரில் அதிரும் அந்த அளவுக்கு. இவங்களுக்கு அந்த பாணி தெரியாது. இவங்க காமெடியிலே வந்ததுனால ரஜினி சார் மாதிரி காமெடி கம் ஹீரோவாக இவங்களால் எடுபட முடியல. அதனால் தொடர்ந்து ஒரு 7-8 படம் காமெடி ஹீரோ நான் பண்ணால் கூட அவருக்கு அது மிகப்பெரிய ஒர்க் அவுட் ஆகலை. அவருடைய மிகப்பெரிய கேப்புக்கு காரணமும் அதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் சுதாரிச்சுக்கிட்டு மறுபடியும் கரகாட்டக்காரன். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கரகாட்டக்காரன் வந்து அவருக்கு கிடைச்சது ஒரு பெரிய பிரேக்குக்கு நான் ஒரு காரணம். நீங்கள் இதுக்கான விளக்கம் வேணும்னா செந்தில போய் கேளுங்க, நடிகர் செந்தில கேளுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ரயிலுக்கு நேரமாச்சுங்கிற என்னுடைய படத்தில் நான் வந்து எஸ் எஸ் சந்திரனை புக் பண்ணியிருந்தேன். எஸ் எஸ் சந்திரன் வந்து அப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார். மேடையில் ஒரு ஓரங்க நாடகம், அதாவது அல்லி அர்ஜுனாங்கிற ஒரு தர்பார் நாடகம். அப்போது வந்து அல்லி ராணியாக நடித்தாங்க மனோரமா. மனோரமா சொல்லுவாங்க, ஏய் அர்ஜுனா எதற்கு இங்கே வந்தாய் அப்படின்னு. இல்லை, உன்னை நான் தாலி கட்டி திருமணம் செய்வதற்காக வந்தேன் அப்படின்னு உடனே அதுக்குள்ளே எஸ் எஸ் சந்திரன் கிருஷ்ணராக வந்துடுவார். வந்துட்டு, டேய் அர்ஜுனா நீ வந்து என் தங்கை ஏன் தொட்டாய் அப்படிம்பா. அப்படின்னா, நான் தூக்கத்தில் இருக்கும் பொழுது நான் அவங்களை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே அதுக்குள்ளே நம்ம மனோரமா சொல்லுவாங்க, மாமா என்ன நீங்கள் எனக்கு சாதகமாக பேசி வந்து திடீர்னு கட்சி மாறி விட்டீர்கள் அப்படிமா. இல்லைம்மா, நான் எப்பொழுதும் ஒரே கட்சியிலே இருக்கிறவன் அப்படின்னு அப்போ டிஎம்கேல இருந்தார், அப்படி காமிச்சார். இது வந்து ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு, ஒரே கட்சியில் இருக்கிறவன். படம் முடிஞ்சது, படம் எடிட்டிங் முடிஞ்சது, டோட்டலாக படம் ஃபஸ்ட் காப்பி ரெடியாச்சு. ராமராஜன் என்னை தனியாக கூப்பிட்டாரு. நான் ஏடிஎம்கேல இருக்கேன். உதயசூரியனை காமிக்கிறாரு. யார்? கவுண்டமணி இல்லை, S S Chandran.
ம். S S Chandran. ம்.
S S Chandran மேடையில் அல்லி அர்ஜுனா நாடகத்தில் நான் எப்போதும் ஒரே கட்சியில் இருக்கிறேன்னு உதயசூரியனை காமிக்கிறாரு. நான் ஏடிஎம்கேல இருக்கேன், நான் அம்மாவோட நெருக்கமாக இருக்கேன்.
ம்.
நீங்கள் அதை கட் பண்ணால் தான் நான் மறுபடியும் திரும்பி நான் வந்து உங்களோட நான் பேசுவேன் அப்படின்னாரு.
ம்
நான் சொன்னேன், அது கட் பண்ண முடியாது, எதுக்கும் எஸ் எஸ் சந்திரன்ட்ட பேசினேன். ஆ மோகன், எஸ் எஸ் சந்திரனோட நிறைய படம் பண்ணியிருக்கேனா மோகன், அது ரொம்ப ஹைலைட், அதை நீ கட் பண்ணாத அப்படின்னாரு. ஸோ நான் ஒன்றும் பார்க்கல, ராமராஜனை சமாதானப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமராஜன் மனசில் அது ஒரு இன்றைக்கி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய எனக்கும் அவருக்கும் ஒரு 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துட்டு தான் இருந்தது. அதனால தான் உடனடியாக அடுத்த படம் எனக்கு அவர் தரல.
ம்
ஏன்னா இது இவ்வளோ பெரிய வெற்றி படம், 100 நாள் ஓடின படம், 70 சென்டரில் வெற்றி பெற்ற பிறகு அடுத்த படம் வந்து சொல்லும்போது அவருக்கு வந்து நம்ம சொன்னதை நம்ம அசிஸ்டண்ட்டாக இருந்துட்டு அவன் கேட்கலையே, அந்த உதயசூரியன் அதில் போட்டானே அப்படின்னு அவருக்கு ஒரு மனத்தாங்கல் இருந்தது. அதுக்கப்புறம் கரகாட்டக்காரன் வந்து ஆரம்பித்தது. கரகாட்டக்காரனில் ராமராஜன் ஹீரோ, கனகா ஹீரோயின் முடிவாச்சு, கங்கை அமரன் சார் டைரக்ஷனு, படங்கள் எல்லாம் ரெடி ஆகி அந்த கரகாட்டக்காரனாக காமெடியனா எஸ் எஸ் சந்திரன் போடலாம் அப்படின்னு கங்கை அமரனும் அவருடைய குழுவினரும் சஜஸ்ட் பண்ணும்போது ராமராஜன் சொன்னார், நான் ரயிலுக்கு நேரமாச்சில் நடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு உதயசூரியனை காமிச்சிட்டாரு, அதனால நீங்கள் எஸ் எஸ் சந்திரனை இனிமேல் எனக்கு காம்பினேஷன் போடாதீங்க அப்படின்னும் போது கவுண்டமணி ரீஎன்ட்ரிக்காக ரொம்ப பாடுபட்டுக்கிட்டு இருந்தார். அது படத்துக்கும் ட்ராக் வந்து வீரப்பன் தான், அதுலேயும் நான் தான் உதவியாளர். அப்போ வந்து என்ன பண்ணாங்க, கவுண்டமணிக்கு புக் பண்ணுங்கன்னு சொல்லி கவுண்டமணி புக் பண்ணாங்க. அப்போது கரகாட்டக்காரனில் வந்து கிட்டத்தட்ட 7 to 9 வருஷத்துக்கு அப்புறம் கவுண்டமணி மறுபடியும் வந்து ஹீரோவோட சேர்ந்த ஒரு காமெடி ட்ராக் காமெடியன்னா அதில் மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆகிறார். கரகாட்டக்காரன் சூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் மிகப்பெரிய மறுபடியும் காமெடி ட்ராக்கில் ஹிட் ஆகிட்டாருன்னு வச்சுங்களேன். அது மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவர் கதாநாயகனாக போனதுனால அவருக்கு நிறைய ஃபெயிலியர் வந்துச்சு. அது ஒரு சிறப்பான ஒரு இது. இன்னைக்கு கூட செந்தில் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சொல்லுவான், ஏய் பாரதி மோகா, உன்னால தாண்டா கவுண்டருக்கு ரீஎன்ட்ரி, கையை காமிச்சது அன்றைக்கி வெட்டியிருந்தீங்கன்னு வச்சுக்க, அன்றைக்கி எஸ் எஸ் சந்திரன் வந்திருப்பாரா நடிச்சிருப்பாரா அப்படின்னு செந்தில் சொல்லுவார். நீங்கள் செந்தில்கிட்ட கேட்டுங்க, அது வேறு விஷயம், அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து எல்லாருமே இப்போ சிவகார்த்திகேயன் கூட ஒரு காமெடி ஹீரோவாக பண்ணுறாரு, அதுக்கப்புறம் ஹீரோவும் காமெடியாக பண்ணுறாரு. இதை பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சவங்க தான் முடியும். இதே வழியில் சந்தானம் ஃபாலோ பண்ணலான்னு நினச்சிட்டு உள்ளார வந்துட்டு அவருக்கான ஆக்ஷன் அது இதுன்னு தனக்கான ஒரு காமெடி ட்ராக் ஹீரோவாக பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் தப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஆக்ஷன் சென்டிமெண்ட்டு, ஒரு 18 வயசு பொண்ணை லவ் பண்ணிவிட்டு டூயட் பாடிட்டு ஃபாரின் கீரின்லையும் ஊட்டியில் போய் ஒரு 4-5 டூயட் சாங் பார்த்துட்டு ஒரு பயங்கர கிளைமேக்ஸை வில்லனை அடிக்கிற மாதிரி ஒரு கதாநாயகன் வந்தான்னா அந்த கதாநாயகன் எடுபடாது. நான் யோகி பாபு எங்கே கண்டுபிடிச்சேன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு படம் வள்ளி விலாஸ் நாடக சபான்னு ஒரு நாடகத்துக்கு சம்மந்தப்பட்ட கதை நான் எங்கே எடுக்கிறேன்னு வச்சிங்கன்னா கல்லிடைக்குறிச்சியில் எடுக்கிறேன், திருநெல்வேலியில். நாங்கள் எல்லாம் கல்லிடைக்குறிச்சியில் போய் ரூம் போட்டோம். இந்த படத்தோட வந்து கதாநாயகன் யாருன்னா ராதாரவி, அதுக்கப்புறம் நம்ம அனுமோகன், கூட வந்து முக்கியமான காமெடியன் அனுமோகன் இருந்தார், வையாபுரி, இவங்க 3 பேர் காம்பினேஷனு. ஹீரோ ஒரு புது பையனையும் புது பொண்ணையும் போட்டுட்டோம். படங்க எல்லாம் ஒரு வேனோட போயிட்டு அந்த வேனில் வந்து ஊருக்கு ஊராக காமெடி அவங்க வந்து நாடகம் போடுறாங்கன்ற ஒரு கதை. இது எப்படின்னா ராமாயண நாடகத்தை தழுவியது. ராமன், லக்ஷ்மணன், சீதை, இது மாதிரி. இப்போ ஒரு ஆஞ்சநேயர் வேணும். என்னக்கிட்ட ஒரு பையன் இந்த படம் ஆரம்பிக்கிறதுலேருந்து டெய்லி ஆஃபீஸுக்கு வந்துகிட்டே இருந்தான். அண்ணே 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 அப்படின்னு நின்றுட்டே இருப்பாப்புல. என்ன என்ன அண்ணே என்ன என்ன என்னப்பா அப்படிமா. அண்ணா ஒரு டிவியில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா காமெடி, நீங்கள் நிறைய காமெடி ட்ராக் எழுதிருக்கீங்க, உங்கள் காமெடி படம் நல்லாயிருக்கும் அப்படின்னா. சரி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு நண்பர்களோட சேர்த்தேன். ஏண்டா இவன் ஆஞ்சநேயர் கேரக்டருக்கு, அனுமார் கேரக்டருக்கு நல்லா இருப்பான்ல அப்படின்னா. கட் பண்ணால் கல்லிடைக்குறிச்சி சார். கல்லிடைக்குறிச்சியில் போயிட்டு அங்கே ஒரு கோயிலில் எடுக்கிறோம், ஒரு மாதிரி பெருமாள் கோயிலில் எடுக்கிறோம். சீன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து படத்தில் வந்து எல்லா கேரக்டரும் ஒர்க் அவுட் ஆகிட்டாங்க, நமக்கு வந்து ஆஞ்சநேயர் கேரக்டர் வந்து அனுமார் கேரக்டர் மட்டும் யாரும் கிடைக்கலடா, என்னடா பண்ணுறது அப்படின்னு ராதாரவி தன் கூட இருக்கிற வையாபுரிட்டையும் அனுமோகன் இது எடுத்தாச்சு, நீ அவங்க ரெண்டு பேர்ட்டையும் போய் கேட்டுக்கலாம். எடுத்தாச்சுங்கும்போது மரத்து மேலே உட்காந்துருந்த ஒரு உருவம் நின்றுக்கிட்டே இருக்கும். இவங்க தேங்காய் வாங்கி உடனே பார்த்துக்கலாம். தேங்காயை வாங்கி உடைக்கும் போது மரத்துலேருந்து ஒரு உருவம் ஜம்ப் பண்ணி அந்த தேங்காயை பிடுங்கி ஆன்னு கடிக்கும். பார்த்தா டேய் வந்துட்டான்டா அனுமார் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய், ஏப்பா என்ன பண்ணுற அப்படின்னா, சும்மா கோயிலில் தான் இருக்கேன். சரி என்ன சாப்பிட்ற? தேங்காய் தான் சாப்பிடுவேன். சாப்பாடு தேங்காய் தான். அப்போ எங்கள் படத்தில் நாடகத்தில் நடிக்கிறியா, அனுமாரா நடிக்கிறியா? கண்டிப்பாக நடிக்கிறேன், எனக்கு நடிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு. சரி வா, எங்கள் வேனில் ஏறு, கம்பெனிக்கு போய் அனுமார் வேஷம் போட்டு நாளைக்கு கூத்துக்கு போகலாம் வா அப்படின்னோடனே நான் வரையான்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். டேய் இவன் அனுமானா இல்லைடா, அனுமா தாண்டா வாழ்கிறான் அப்படின்னு சொன்னார். யார்? ராதாரவி. அவன் தான் யோகி பாபு. யோகி பாபுவை அவ்வளோ பெரிய கேரக்டரில் மொத மொத திருநெல்வேலியில் tamil சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினது வள்ளிவிலாஸ் நாடக சபாவில் நான் தான். அவர் எத்தனையோ படங்களை சொல்கிறாரு, என்னைக்காவது என் படங்களை சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஆனால் அனுபவன் சொல்கிறாரு, என்னுடைய அருமை நண்பன் ராதாரவி சொல்கிறாரு, டேய் நீ அன்னைக்கு யோகி பாபு கூப்பிட்டு வந்தியடா, அவன் டாப்பு போயிட்டான்டா அப்படின்னு எப்போ பார்த்தாலும் ராதாரவி என்னை கூப்பிட்டு சொல்லுவாப்புல, அனுபவன் சொல்லுவாப்புல, வையாபுரிக்கும் தெரியும். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி அவர் ஹீரோவை நடிக்கிறார். ஹீரோ நடிக்கிறாருன்னா சப்போர்ட்டிங் ஹீரோவும் நடிக்கிறாரு, நயன்தாரா ஜோடியாவும் நடிக்கிறாரு. அவருக்கான ஒரு வியாபாரங்கள் இருக்குது, தியேட்டரில் ஒரு மாதிரி வசூல் இருக்குது. அவரும் இனிமேல் அவர் எனக்கு கூப்பிட்டு அவர் எனக்கு இனிமேல் எங்களுக்கு எங்கள் வாழ்க்கைக்கெல்லாம் பெருசாக அவர் உதவி செய்கிறாரோ இல்லையா, அவர் வாழ்க்கைக்காக வேண்டி கதையை தேர்ந்தெடுத்து கதைக்கேற்ற நாயகனாக இனிமேல் நடித்தா சக்ஸஸ் ஆகலாம். ஏன்னா அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். கம்ப்ளீட்டாக சந்தானம் வந்து மறுபடியும் ரீஎன்ட்ரி பண்ண முடியாமல் தவிக்கிறத பார்த்துட்ருக்காரு. ஏற்கனவே கவுண்டமணி வந்து மறுபடியும் திரும்பி பண்ண முடியாமல் தவிக்கிறத பார்த்துட்ருக்காரு. ஸோ கதாநாயகன் காமெடியானா பண்ணால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான் பண்ண முடியும். மற்றபடி யாருமே அந்த பேலன்ஸ் பண்ணி போக முடியாது. ஒரு ட்ரெண்டில் இருந்துக்கிட்டு இனிமேல் கதாநாயகனா காமெடியானா நடித்தா சரி வராதுன்னு சொன்னால் அட்வென்ச்சர் ரோலில் இறங்கி அசத்திட்டு இருக்காரு நம்ம சிவகார்த்திகேயன். அதே மாதிரி ட்ரெண்டை பின்பற்றினா நல்லாயிருக்கும். இதுதான் என்னுடைய ஒரு அபிப்பிராயம். இனிமேலும் வந்து கதாநாயகனாக நடிக்கிற காமெடியர்கள் தங்களை திருத்திக் கொள்வார்களாக.